நாளும் திமுக அரசு பாதுகாப்பை முறையை வழங்கு. கட்டுப்படுத்து. பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு. பட்டியல் சமுதாய மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு. பட்டியல் சமுதாய மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு. திராவிட மாடல் ஆட்சியிலே கொலை கொள்ளை பெருகி போச்சு, வழிப்பறியும் அதிகமாச்சு.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு ஸ்தம்பிச்சிருக்கிற காரணத்தினால் பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத இந்த அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் எங்களது இனமான தலைவர் இளம் புரட்சியாளர் ஜெகன்மூர்த்தியார் அவர்களின் ஆணைக்கிணங்க மாவட்ட தலைநகரங்களில் இன்று இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் பட்டியலின மக்களுக்கு அன்றாடம் ஏற்படும் அவல நிலையை கண்டித்து இன்று தமிழகத்தில் பெண்கள் வெளியிலே நடமாட முடியாத ஒரு சூழ்நிலை, ஒரு அவல நிலை நடைபெறுகிறது. இந்த திராவிட மாடல் அரசு கஞ்சா போன்ற போதைப் பொருட்களை விற்பனை செய்வதற்கு ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறது என்ற ஐயம் எங்களுக்கு ஏற்படுகிறது. குறிப்பாக பட்டியலின மக்கள் வாழவே பயப்படும் சூழ்நிலை நடந்து கொண்டிருக்கிறது. வேங்கை வயலில் எம் மக்கள் வாழும் பகுதியிலே ஆதிக்க சாதி வெறியர்கள் குடிக்கும் தண்ணியில் மலத்தை கலக்கிறார்கள். இந்த நாட்டில் சுதந்திரம் பெற்று இத்தனை ஆண்டு காலத்தில் இந்த மக்கள் வாழும் நிலை கூட ஏற்படாத காரணங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் குடிக்கும் நீரில் நாங்களே மலத்தை கலக்குவோமா? இந்த திராவிட மாடல் ஆட்சி எங்கள் வாக்கை வாங்கி கொண்டு தானே நீங்கள் ஆட்சிக்கு வந்தீர்கள். நீங்கள் வாக்கை வாங்கி கொண்டு ஆட்சிக்கு வந்துவிட்டது, எங்களையே தலையில் ஏறி மிதிக்கிறீர்களே. எங்கள் இளைஞர்கள் மீது பொய் வழக்கும் போடும் காவல்துறை, இரவு நேரங்களில் வீட்டில் கூட இன்னும் பட்டியலின மக்கள் படுக்கும் சூழ்நிலை கூட இல்லை. அவ்வளவு பொய் வழக்குகளை போட்டு எங்கள் இளைஞர்களை ஒடுக்குகிறீர்கள். இந்த திராவிட மாடல் அரசு வேங்கைவயல் வழக்கை சரியாக விசாரிக்கவில்லை என்றுதான் எங்களது தலைவர் சட்டசபையிலேயே இந்த வேங்கைவயல் வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். ஆனால் இந்த 2 ஆண்டு காலத்துக்கு மேலாகியும் இந்த அரசு வேங்கை வயல் வழக்கை ஏதோ ஒரு ஆதிக்க சாதி வெறியர்களுக்காக துணை போய் கொண்டிருக்கிறது. விரைவில் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும். இல்லை என்றால் தமிழகத்தில் மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம். இந்த பட்டியலின மக்களுக்கு முறையான பாதுகாப்பை வழங்கவில்லை என்றால் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம், தமிழகமே திரும்பி பார்க்கும் அளவிற்கு எங்கள் தலைவரின் ஆணைக்காங்க ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். குட்டி.